ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பாவம் பாவம் மெதுவா டெய்லி பேசிங்க போகுது. மெதுவா வா, மெதுவா. ஆமா ஆமா ஆமா
நான் ஏன்டா இவ்வளவு அழகா பிறந்தனோ?
ஆமா ஆமா. ஏய்
சட்னி அடிச்சிருக்கு. யாரவான அளவுக்கு மத்தாளக்கார வலுவானம்
வலுவான அளவுக்கும் புகழுக்கும்.
புகழ் புகழ் புகழ். நான் ஏன்டா இவ்வளவு அழகா பிறந்தனோ?
அளவை பத்தி பேசினா மாறி வாங்கி இது பண்ணி காணி வாங்கி வெட்டி விடுவாமா. அளவை பத்தி மட்டும் பேசக்கூடாது.
இந்த ஊரான ஊருக்குள்ள பொம்பளை கூடி கூடி பேசுகிறாங்க. சக்கால தேர் முண்டைங்க எங்கிருந்தா வந்தாலும் பொடக்காளி. அவன் நடை அழகண்ண, அவன் உடை அழகண்ண, அவன் கால முண்டி அழகண்ண, அப்படி அப்படின்னு கூடி கூடி பேசுகிறாங்க.
கண்டை அழகு அப்படியெல்லாம் பேசல. எங்கிருந்து வந்தாலா கொடைக்கானல்ன்றது எலும்பாட்டம் இப்படி பறந்து பறந்து ஆடுறாளே, ஒருவேளை செத்து போயிட்டான், இல்ல ஒருவேளை கொதிப்பாங்களா எரிப்பாங்களா, இல்ல வந்துட்டாங்களே அள்ளி போட்டு போவாங்களான்னு பேசிக்கிறாங்க.
அப்பயும் பொழைக்கிற மாதிரி இல்ல. நான் ஏன்டா
ஒன்னு ஒரே வெட்டுதான், அப்படியே பதமா இருக்குது. ஒரே வெட்டுதான் வெட்டி விடுவேன்.
எங்க அப்பங்காரன் போன வாரம் தீபாவளிக்கு ஓலை அமைச்சிருந்தான்.
என்ன நாலு சபையா மூணு மையம்
அந்த ஓலை இல்ல, ஓலைலாம் கடிதாச்சு கடிதாச்சு போட்டான்.
கடிதாசி கடிதாசி.
எங்க அப்பனை பார்க்க நான் பழுப்புச்சே பழுப்புச்சே இல்லை. நான் அப்பனை பார்க்க நான் போயிட்டு இருக்கிறேன்.
ஆமா போயிட்டு இருக்கிறேன்.
ஆமா, எங்க அப்பன் இங்கத்தான் இருந்தான்.
சரி போ. இங்கதான் இருப்பா.
அப்பா
ஏங்க மத்தாளக்காரரா
உள்ளே தான் காத்து போகுது.
கோயில் நம்பிக்கை என் பிள்ளைய வர சொல்லியிருந்தேன். பூனை பண்ண சொன்ன பண்ணியா? ஆட
அண்ணா அண்ணா அண்ணோ, அவரு பூனையெல்லாம் பண்ணினாரு, பூனை செத்து போச்சு.
ஏப்பா அதெல்லாம் போன் பண்ண சொன்ன ஏதோ தெரியல.
எனி ஜாதகம் என்ன கட்டாயம்.
என் பொண்ணு குடலாட்டு கேக்குது, போய் பாக்குறேன்.
அப்பா
மகளே
அப்பா
கண்ணு போல
இங்கத்தான் போயிருப்பான் தேடி விட்டு பையன்.
கண்ணு மகளே,
அவனுக்கு நெப்பு சிக்கல, எனக்கு நெப்பு சிக்கல.
ஏங்க பிள்ளை வந்தா பாத்தீங்களா?
அப்பா
பாக்கல மகளே,
மேல அத்தக்கட்டாய் மலை ஏற்றிட்டானா?
எங்க போய் தெரிஞ்சிருப்பா தெல்ல பிள்ளை.
இங்கத்தான் போயிருப்பான் தேடி வெட்டு பையன்.
மகளே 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 மகளே, என்னம்மா ஆச்சு? இல்ல என்னாச்சு? ஐயோ, நான் பெத்த மவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இல்ல என்ன
அப்பா
மவனே,
அப்பா
மவனே, அழுவாதம்மா அழுவாதம்மா
என்ன கட்டி கொடுத்தீங்க, கரடா தீத்தீங்க. கூத்தாட வந்தீங்களா எளவுக்கு வந்தீங்களா? அப்பா
மவனே.
அவ கல்லா குடிக்கிறாப்பா, கல்லா குடிக்கிறாப்பா.
கண்ணு குடிக்கிறானா?
என்ன வாயாம கபத்தி படிச்சுக்கணக்கோ
அது என்னம்மா ஜிஞ்சனுக்கும்
விவரமாயிர சொல்லணும். அப்பா எனக்கு என்ன பேர் வைத்தன, எப்படி பிறந்த?
மோல? நீ வந்து மரத்துல பிறந்தமா,
அடடா, அப்ப குத்துற இதுல பிறக்கல
மரத்துல பிறந்தமா, அதனாலதான் உனக்கு தவிசீமான்னு பேர் வச்சேன்.
நானு. தவிசி மலை கவிசி மலை.
தவிசீமா.
அப்பா அப்படி பிறந்து நான் யாருக்கு பிறந்தேன்?
நீயாமா? நீ எனக்கு பிறந்தமா?
அம்மாளுக்கு பிறக்கல.
ஆனா அம்மாளுக்கு தாமா பிறந்த.
உனக்கு எப்படி பிறந்திருப்பேன்?
ஆனா ரெண்டு பேத்துக்கு தாமா பிறந்த.
எப்படி?
எப்படி தெரியுமா? அதாவது உங்க அம்மாளுக்கு ரொம்ப காலமா எங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆகி உங்க அம்மாளுக்கு குழந்தையே இல்ல.
அப்ப உனக்கு இருக்குது,
இல்லம்மா, எனக்கு எனக்கும் குழந்தை இல்ல.
அப்ப அம்மாளுக்கு இருக்குது.
அட இல்ல இல்ல அப்படி இல்ல,
நான் எப்படா பிறந்திருப்பேன்? மம்முட்டியாட்டம் பேசுற.
ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப காலமா குழந்தை இல்லம்மா.
கத்தி பேசினா காது வேற புதையுது.
அதல்லம்மா, அதனால என்ன பண்ண, கர்ப்பப்பை செக்கப்புக்காக நம்ம சங்கிரி ஆஸ்பத்திரி இருக்குதுல்ல, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, அங்க போய் டாக்டர் கிட்ட விட்டேன்.
ஆ ஆ ஆ அட உனக்கு சத்து பத்தாத.
எனக்கு செக்கு பத்தாமியா?
ஆ
அட இல்லம்மா, கர்ப்பப்பை செக்கப்பு.
நானும் பொம்பளை தானே, எனக்கு எந்த பையன் இருக்குது?
ஆமா, குடலே இல்ல, நான் எங்க போய் கர்ப்பப்பை தேடட்டும்?
பாணி செய்யாதடா.
இல்லம்மா, கொண்டு போய் செக்கப்புக்கு விட்டேன், அதனால நீ பிறந்தமா.
அப்பா டாக்டருக்கு நம்ம விட்டு அவன் கேனை எடுத்து போட்டு ஏன் கேனை வச்சுட்டான்.
என்னன்னு
என்ன தண்ணி கேனா
இல்லம்மா,
சக்காப்பு கேனு.
செக்கப் கேட. ஆமாம்மா, கர்ப்பப்பை திருப்பி போட்டதால தான் நீ பிறந்த.
நான் நிமித்தி போட்டு தான் பிறந்திருக்க மாட்டேன்.
ஆமா. இல்லம்மா, ஊசி போட்டதால தான்.
கருப்பை திருப்பி போடுறவங்க அது குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணாதான் திருப்பி போடுவாங்க.
அப்படி பண்ணுவாங்க.
சக்காப்பு கேண்டா கருப்பை திருப்பி போடுறாங்க,
என்ன பிரச்சனைன்னு பாக்குறதுக்கோசரம்.
திருப்பி போட்டுட்டாங்க.
ஆமா.
அது நான் தோசையாடா திருப்பி போடுறது.
எப்பா அப்படி அது மட்டும் இல்ல, எனக்கு என்னென்ன சீதனம் ஓட்டி விட்ட
ஆமாம்மா. ஆ ஆ அப்படியே வண்டி வண்டியா வண்டி வண்டியா ஓட்டி விட்டுனாமா.
என்னப்பா எருவு
சீதன அண்டா குண்டா பாத்திரமெல்லாம்.
அல்ல அப்பா, அந்த ஏழு இறம ஓட்டி விட்டீங்க.
ஆமா, எரும் அப்படியே ஏழு அப்படியே சென்னையோட அனுப்பிவிட்டனே, சென்னையோட அனுப்பிவிட்டனே.
அல்ல கண்ணு குட்டியில ஓட்டி விட்டாமா,
என்னது
எத்தனை எத்தனை சனியாச்சு?
கண்ணு குட்டியில வித்து விட்டாப்பா.
விட்டுவிட்டானா?
ஆமாப்பா, பத்து மணிக்கு அப்பா போத புதையில உட்காந்துக்கிறான்.
என்ன சொல்ற? என்ன முள்ளு புதையல் கடை இருக்கிறானா?
எங்க புதையில இந்த மாதிரி பசங்களோட சேர்ந்துக்கிட்டு பொத்தாரில் உட்காந்துக்கிறான்.
எங்க சேர்த்துக்கிட்டு உக்காந்துக்கிட்டு என்ன ஏதாவது என்ன பண்றான்?
என்ன பண்றான் என்ன பண்றான் என்ன பண்றான்?
உக்காந்துக்கிட்டு என்ன பண்றான்? என்ன பண்றான்?
இப்படி இப்ப எல்லாம் பிள்ளைங்க உட்காந்துக்கிறாங்க பசங்களாம். என்ன பண்றான்?
என்ன பண்றான்?
தோக்குது பத்தி ஏதோ தோக்கு
பத்து தோக்குது, பத்து ஜெயிக்குது.
சீட்டாட்டில் பூந்துக்கிட்டான்.
சீட்டு கட்டுல வந்துக்கிட்டானா?
அது மட்டும் நைட்டு கண்டா புதையில வர்றப்ப
பத்து கிலோ வர்றானா?
ஒரு குவார்டர் எடுத்துக்கிறான், ஒரு ஆப்பு எடுத்துக்கிறான், குடிச்சுக்கிட்டு தண்ணி போட்டுக்கிட்டு டேப் இல்லாத ரோட்டை அளக்குறான்.
புள்ள ரோட்டில் எப்படி
எப்படி வரான்? அரி கண்ட ரோட்டி ஆர்த்தி இப்படி கோண கோணையா மூத்திரம் விடுறான்.
போன கோணையால மூத்த வர்றான்? அட போதையில இல்ல மனுஷன் கேட்கல.
எத்தனை மாகிற ஏன்டா சிரிப்பு போதையில வந்தவன எட்டு வந்து உதைக்கிறான்.
போதையில வந்து ஒண்ணுதான் நல்லா இருந்தது, உனக்கு பொறுக்கல.
கதவை உடைச்சு உடனே இந்த கதவை பிடிக்கிட்டு பக்கத்து ஊர்ல கொண்டு போய் சேர்த்துது.
கதவை ஒத்தச்ச உடனே அந்த அளவுக்கு மீறிடுச்சு.
அண்டா மேலேயே தான் ஒண்ணு கூடுறான்.
மேலியா அந்த அளவுக்கு என்ன
போதை மீறிடுச்சு, எறும்பு ஏறிடுச்சு.
பூச்சியா இருக்குதா?
போதையில வரான். போதையில வந்தவன என்ன பண்றான்?
வந்த உடனே
நம்மளுக்கு பெட்டு கட்டில எடுத்து கொடுத்து
ஏ அதான் எப்பேற்பட்ட கட்டுல சீர்வரிசா பெட்டு கட்டுல
அது போயிட்டு பிடிக்கிச்சு.
தாங்கலையா?
ஆமாப்பா, போதையில வந்தவன கட்டு பிடிச்சி போட்டுன்னு தளத்துறான்.
அந்த அளவுக்கு வேலையா? ஓட்டத்து அது உடஞ்சு போச்சா?
விட்டு விட்டு உளுந்து போய் அந்த பெட்டு கட்டில மேல நான் போய் உளுந்து வபத்துல இருந்து குடல் இறங்கிச்சுதான்.
சரி சரி சரி, காமிச்சிட்டு இருப்ப.
அந்த குடல தான்.
அந்த அளவுக்கு பண்ணிவிட்டானா?
ஆமாப்பா, போதையில வந்து மூளையில பாய் இருக்குதே, அதை கொண்டாந்து ஓத்தா ஏய் நடு வீட்டுல போட்டு பிரிச்சு நான் வந்த ஏதோ படுத்துக்கிறேன், நான் நிமிந்து படுத்துக்கிறது.
ஆமா போட்ட ஏன் கமந்து படுத்தா?
கமுந்து படுத்தா நெப்புச்சுக்கு அந்த குழாயில விட்டுருவோம் கத்திய.
ஆடா அட கத்திய
ஆமா, அடிச்சு விட்டாண்டா. ஆமாங்கிற
அடிச்சு விட்டாடா. பிள்ளை தெரிஞ்சு அடிச்சிருக்காடா. அவன் பொண்டாட்டி வாக்குப்படி இன்னைக்கு பாருங்க. டேய் வர்றேன்டா, டேய் டேய் என் பொண்டாட்டி, டேய் என் பிள்ளைன்னு தெரிஞ்சிருக்க அடிச்சிருக்க. டேய் வர்றேன்டா. டேய் என்ன பண்றா? என்ன பண்ண பண்ற?
இந்த ஆளு வேற வழங்க மாட்டேங்குது.
என்ன பண்ண பண்ற?
அப்பா, நீ கத்தி விட்டு கத்தி போட்டு இல்ல இருக்கிற போர்ச்சல் போச்சு அடிச்சு விடாத.
போட்ட போட்ட என்ன?
அப்பா செடியா நின்னுக்கா.
ஆ, நான் சரியா நின்னுட்டுமா?
பத்து குடி
எது இடுப்பு வலிக்கால இருக்கு. ஆ, புடிச்சிட்டுமா?
கொத்த பிடிக்க சொன்னா பீத்த பண்ண இங்க பிடிக்கிறேன்.
மொத்த புடிச்சிட்டுமா?
நல்லா விரிச்சு விட்டு பிடிச்சிக்க. ரொம்ப பிடிக்காத, நான் ஆட்டு குரல விடுவேன்.
புடிச்சுக்கிட்டேன்.
நான் உனக்கு என்ன வரேன்?
நீ எனக்கு மவா வர, நான் அப்பா வர.
நீ லைன் நம்மளை எத்தாக்கிச்சா? நான் உனக்கு என்ன வரேன்?
நீ மவ, அப்பா.
நெய்யி கொண்டாட்டி ஓக்கணும்.
ஆனா ஒரு கோபத்துல சொல்லிட்டமா.
என்னடா உனக்கு கோவம் கொஞ்சம் பெத்த மாவு கட்டியா
இல்லம்மா, கொஞ்சம் மவளை அடிச்சுட்டாலும் ஒரு கோபம்.
சண்டை பண்ணிட்டு தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னால நீயா மாலு கட்டில மாலை படுத்திருந்தீங்க.
ஆமாம்மா, ஒரு நாய் நீ படுத்துக்கிட்டியா?
அசாத கட்டில கல்ல வந்து பூந்து படுத்துக்கிட்டேன். யாரும் இல்லை இல்ல
எல்லாம் சர்க்கார் முட்டுக்கள் தான்.
பெஸ்டா போச்சு. எப்பா நீயா மாலு கட்டில மாலை படுத்துக்கிட்டு என்ன பண்ணீங்க?
நாங்க என்ன கூட படுத்து உயிர் தான் இருந்தோம்.
தூங்குற மாதிரி சவுண்டு கேட்கலையே.
ஏன் எப்படி கேட்டுச்சு உனக்கு?
பழைய சோத்த நாய் நக்கின மாதிரி சத்தக்கு புத்தக்கு சத்தக்கு புத்தக்குங்குது. எப்பா கட்டிலுக்கு நாடகம் இருக்குது போட்டீங்களா?
அட இல்லம்மா, காலையில கண்ட மவ வேற வருவாள்ல, அதனால நானும் அம்மாவை சேர்ந்துக்கிட்டு அரிசி மாவாட்டணும்,
ஆ
மாவாட்டி எடுத்து இந்த நிலைமையில இருக்கிற.
இட்லி சுடு.
அப்ப நாம ரெண்டு பேரும் ஆட்டலாம்.
நீ நாட்டுறதா பாக்குற ஊர் ஜனம் என்ன சொல்லும்?
ஒரு சொல்ல சொல்லும் தான் பாக்குறேன்.
ஆ
இல்ல ஏய், அப்படி இல்லம்மா, தாயோட ஒண்ணு உனக்கு வாழ்றதுக்கு வழிதானே?
ஆட்டுறதுக்கு ரெடியா இருக்கிறேன். வாழாத புள்ள தாயோட ஒண்ணு, வாழ்றதுக்கு வழி சொல்லு. இல்லைன்னா நான் தங்க வேலை கொட்டி தின்னு பிடிச்சி ஆகுறேன்.
தங்க வேலு செத்து போயிருவான்.
அவன் செத்து போயிடுவானே.
தங்க அரளி கொட்டை
அட அரளி கொண்டு நீ எல்லாம் ஏமா நான் அப்ப நான் இருக்கிற நீயா கவலைப்படுற?
வாழற பிள்ளை.
தாயோட ஓடு. அதனால என்ன தெரியுமா பண்ற, நம்ம நாட்டு ராணியம்மா இருக்கிறாங்க, அவங்க கிட்ட போய் நான் வேலைக்கு சேர்த்து விடுறேன்.
ஆ
அவங்க வந்து உனக்கு உடுத்துறதுக்கு துணியும் சாப்பிடறதுக்கு சாப்பாடும் தருவாங்க.
அதுக்கு
அதுக்குமா தருவாங்க.
பரவாயில்ல.
அதெல்லாம் வருவாமா.
என்னோட அழகா போல.
இல்ல, நீ உன்னை விட அழகா இருப்பாளா, உனக்கு ஈக்குவலா இருப்பா.
ஆ சொல்லு.
ஆ.
அம்மா.